அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three ads பார்த்து சம்பாதிக்கணும், அப்படி வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிருக்கோம். ஆனால் அதுக்கெல்லாம் ஆப்பு வச்ச மாதிரி இப்போ ஒரு ஸ்தம்பிச்சு போய் நிற்கிது இந்த நிறுவனம். இப்போ இதோட இ கோர்ட் மூலமாக நெக்ஸ்ட்டு ஹியரிங் எப்போ வரப்போகுது, இது எந்த லெவலுக்கு இப்போ அந்த கம்பெனி வந்து கொண்டுட்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. டிடி சேனல் சொந்தங்களும் சரி, மைவி த்ரீயோட அறுபத்தி ஒம்பது லட்சம் மெம்பர்ஸுக்கும் இந்த வீடியோ ஒரு புதுமையாக இருக்க போது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. முன்னாடி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பெயில்னாக்கா அவருடைய ஜாமீனெல்லாம் ரத்து பண்ணி அவருடைய எல்லா திட்டங்களையும் வந்து ஆதரிக்கிறதா சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு ஆணை கொடுக்கறதா ஒரு செய்தி வந்துக்கிட்டு இருந்துச்சு. நானே என்னுடைய யூடியூப்பில் போட்டிருந்தேன். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்காக பேக்கில் போய் பார்ப்போமே. அப்போது ஜட்ஜு அதோட தனபால் வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து அவர் வந்து யாருக்கிட்டையும் வந்து கான்டாக்ட் வச்சுக்கக்கூடாது, அவருடைய பணத்தை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது, இன்னும் சொல்லணும்னா மீடியாக்களுக்கெல்லாம் பேட்டி கொடுக்கக்கூடாது, சென்னையை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, வாரம் ரெண்டு தடவை கையெழுத்து போடணும், இப்படி ஒரு திட்டத்தை கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஜெகதீஷ் சந்திரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜு தான் வந்து இந்த கேஸை விசாரிச்சதா சொல்லிட்டு புதிய தகவல் நமக்கு வந்திருக்குது. இதன் அடிப்படையில் வந்து பொறுமையாக அந்த நம்ம எம்டி சக்தி ஆனந்தனுடைய அட்வொகேட் வந்து பேசும்போது அவர் எல்லாரையும் கே கேட்டு இருபது நிமிஷம் அந்த செய்தியை கேட்டிருக்கிறாரு நம்மளுடைய மாண்புமிகு நீதியரசர். அதன் அடிப்படையில் இந்த கம்பெனி எப்படி வளர்ந்து வந்தது ரெண்டாயிரத்தி பத்து பத்தொம்போதுலேருந்து எப்படி வந்து இந்த கொரோனாவுடைய கோவிட் ஃபஸ்ட்டு செகண்டில் வந்து இந்த கம்பெனியை வந்து வேறு லெவலுக்கு கொண்டுட்டு போனாங்க. எந்த வேலை வாய்ப்பும் இல்லாமல் இருக்கும்போது விளம்பரம் பார்த்து மக்களுக்கு வந்து பணத்தை கொடுத்த அந்த நிறுவனம் எதுவுமே ஏமாத்தலை. அது மட்டும் இல்லாமல் என்ஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி, இந்த வேட்டு வரி எந்த வரியும் வந்து நில் பாக்கி இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதை எல்லாத்தையும் கேட்டறிஞ்ச நம்ம நீதியரசர் கொஞ்சம் யோசித்து பார்த்து வருத்தம் அளிப்பதாக சில செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. இதோடைய நெக்ஸ்ட் ஹியரிங் வந்து பன்னெண்டு பன்னெண்டு மேபி அடுத்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இப்போ செய்தியை பார்த்தீங்கன்னா சொன்னாக்கா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இ கோர்ட்டோட அப்டேட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பிளாங்காக தான் இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் தமிழக மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நீதியரசர் ஜெகதீஷ் சந்திரா வந்து ஒரு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். நினைக்கிறேன்னா நீதி துறையில் வந்து மிகப்பெரிய ஒரு பொறுமைசாலியாக நம்ம எம்டி சக்தி ஆனந்தன் இருக்கிறார். ஏன்னா நிறைய நிதி நிறுவனங்களுக்கு இழுத்து பூட்டுனதுக்கு அப்புறம் அவங்க வந்து அடுத்த மாநிலம் அடுத்த வெளிநாடுகளுக்கெல்லாம் தப்பிச்சு போகக்கூடிய சூழ்நிலையில் அவங்களுக்கு வந்து இது கொடுப்பாங்க. அதாவது கண்டுபிடிச்சி கொண்டுட்டு வரதுக்கான அத்தனை முயற்சிகளையும் மத்திய அரசு உதவியை நாடுவாங்க. லுக் அவுட் நோட்டீஸ்லாம் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம எம்டியை பொறுத்த வரைக்கும் சென்னையில் தான் இருக்கிறாரு. நெக்ஸ்ட் மந்த்து கோயம்புத்தூர் வரப்போகிறாரு டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய செய்தியும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நீதியரசர்கிட்ட வந்து நம்ம வக்கீல் சொல்லியிருக்கிறாரு, சக்தி ஆனந்தனோட வக்கீல். இதன் அடிப்படையில் வந்து பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனைத்து செய்திகளையும் கேட்டறிஞ்ச நீதியரசர் இப்போ அடுத்த ஸ்டேட்மெண்ட், அடுத்த ஹியரிங்க்கு வந்து இவரே தான் இருப்பாரா இல்லை புதிய நீதிபதி மாறுவாங்களாங்கக்கூடிய செய்தியும் நம்ம அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பொறுமையாக இருங்க மக்களே. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி கண்டிப்பாக மக்களுடைய பணம். அந்த பணத்தில் யாரும் கையை வைக்க முடியாது, அரசுடைமையாக ஆக்க முடியாது. காத்துக்கிட்டு இருந்த மக்களுக்கு என்றைக்குமே வீண் போகாது. இந்த பணம் கண்டிப்பாக மக்கள்கிட்ட வந்து சேரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, தமிழ்நாடு அரசுக்கு இருக்குது. தமிழக மக்களில் பாதி பேருக்கு இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு வருத்தம். அவங்கள வந்து யாரும் ட்விஸ்ட் பண்ணி விட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வருத்தம் வேதனை நல்லா தெரியுது, அவங்களுடைய கஷ்டங்கள் எங்களுக்கு தெரியுது. படிக்க வைக்கிற பிள்ளைங்கள் இருக்குதும், மருத்துவ செலவுகளுக்கு இருக்கும், அன்றாட குடும்ப வேலைகளுக்கு வந்து பணம் இல்லாமல் இருக்கும். கணவர் வந்து வெளிநாட்டில் இருப்பார், வெளி மாநிலத்தில் இருப்பார், பணம் அனுப்பாமல் இருந்திருப்பார், யார்ட்டையோ கடன் வாங்கியிருப்பாங்க, வட்டி கொடுக்க வேண்டியிருக்கும், பல பிரச்சனைகள் இருக்கும். ஏதோ ஒரு ஸ்கீமில் வந்து திட்டத்தில் வந்து வந்து இவங்க இறங்கிட்டாங்க, இவங்களால பணத்தை பிரட்டி கொடுக்க முடியலங்களுடைய வேதனை உங்களுக்கு இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி அடுத்த மாதம் டிசம்பர் மாதம் கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஜனவரி மாதத்துலேருந்து பேசிக்கலாக பணத்தை எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாரு. பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கட்டணவங்களுக்கு ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் கொடுத்துடலாம்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்குது. அவருடைய வக்கீல் மூலமாக, அவங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக, குடும்ப மெம்பர்ஸ் ரத்த சம்பந்த சந்தம் சம்பந்தமாக அவங்க வந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்கிற அடிப்படையில் இருபதாம் தேதி ஜனவரிக்கு அப்புறம் அறுபதாயிரத்துக்கு வரைக்கும் பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய் வந்து பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிற அடிப்படையில் நம்மளுடைய வங்கிக்கு கண்டிப்பாக அவருடைய பணம் வந்து சேருங்கிற நம்பிக்கை எனக்கு இந்த சூழ்நிலையில் வந்திருக்கிற அடிப்படையில் டிட்டு சேனல் சொந்தங்களுக்கு கோர்ட்டில் நடந்த விஷயங்களை நீதிபதி, அட்வொகேட் எம்டி சக்தியானந்தன் இந்த மூணு மூணு பேருக்கும் நெருக்கமாக இருந்த இந்த செய்திகளை உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிற நண்பர்களே. இது போல் சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான சுட சுட வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணும்னு சொன்னாக்கா my we three சம்மந்தப்பட்ட ஸ்கேம் வீடியோ, ஸ்கேம்னு சொல்கிறத விட இந்த மாதிரி ஒரு மோசடியான ஒரு சூழ்நிலையில் நமக்கு தற்காப்பு கொடுக்கக்கூடிய வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறேன்னு சொன்னீங்கன்னா டிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்களை என்னோட கமெண்ட்டில் கேளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோடில் காரசாரமாக மீண்டும் உங்கள்கிட்ட நன்றி.